இங்க பெண்ணுரிமைன்றது காலையில எழுந்திருச்சு பல்லு விளக்கி குளிச்சு வீட்டுல பால் காய்ச்சறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நடுவுல பண்ற மொத்த வேலைகளும் நீங்க இருக்கிற மொத்த உங்களோட வாழ்க்கையுமே அடங்குறது பெண்ணுரிமையில. ஆனா இவங்க அதெல்லாம் தாண்டி ரொம்ப டீப்பா எதேதோ பேசிட்டாங்க. அதெல்லாம் லாஃபுல் டாபிக்ஸா இருக்கு. லா ரிலேட்டடா பேசுறாங்க, விக்டிமைஸ் பண்றதா பேசுறாங்க. நாங்க இங்க வாழ்றத பத்தி பேசிட்டு இருக்கோம். இவங்க வந்து வேற எதையோ டைவர்ட் பண்ணி வேற எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்காங்க. பெண் உரிமைன்றது வேற, ரைட்? இருக்க விடுங்க, அவ்வளவுதான் பெண் உரிமை. நீங்களும் பிறந்துட்டீங்க, நாங்களும் பிறந்துட்டோம், எல்லாரும் இருப்போம். அதை விட்டுட்டு நீ எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன்ற இதை வைக்க வேணாம்னு நினைக்கிறேன், ரைட்? இது கூட இந்த வயசுல இன்னும் இவங்களுக்கு புரியலையேன்றது ரொம்ப மன வருத்தத்துல இருக்கு. எல்லாரும் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறோம், பிறந்திருக்கிறோன்ற ஆங்கிள் இவங்க யோசிக்கணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இங்க ஜென்ரலா நம்ம பெண்கள்னு பார்க்கும்போது ரொம்ப கண்டிஷன்டா பிறந்திருக்கோம், கண்டிஷன்டா வளர்றோம். அதாவது ஒரு கோயில் யானை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த யானை சின்னதா இருக்கும்போது ஒரு சங்கிலி இருக்கும். அது அவ்வளோ பெருசானாலும் அதே சங்கிலியில அடங்கி அதே இடத்துல இருக்கும். அந்த மாதிரி பெண்கள் பிறக்கும் போதுல இருந்து ஒரு கண்டிஷன்டு சிஸ்டம்ல தான் நாங்க பிறக்கிறோம். நீ இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் பண்ணணும், இவ்வளவுதான் நடந்துக்கணும், இதுக்கு மேல நடந்தா குடும்பம் கெட்டு போயிடும் அப்படின்ற ஒரு கண்டிஷன்டு சிஸ்டம்ல நம்ம இருக்கிறோம். உன்னோட பிள்ளை உன்னோட பொறுப்பு, கணவன் உன்னோட பொறுப்பு, உன்னோட இன்லாஸ் உன்னோட பொறுப்பு, இப்படி குடும்பத்துக்குள்ள மட்டுமே நம்மளோட பொறுப்பை வச்சுட்டு எப்போ நான் என்னோட பொறுப்பாவேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னை தவிர எல்லாருமே என் பொறுப்புல வந்துடுறாங்க, ஆனா நான் அங்க இல்லவே இல்லை. So end of the day I become invisible. என்னை தாண்டி எல்லார பத்தி யோசிக்க சொல்றீங்க, என்னை பத்தி நான் எப்ப யோசிக்கிறது? அதை இவங்க யோசிக்க விடாம தடுக்கிறாங்கன்றது தான் that is reality.